KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இனிய தை திருநாள் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு, நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் பதிவில் என்ன தெளிவான விளக்கங்கள் பதிவிட்டுருக்கிறோம், என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத விற்பனை பதிவை நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. நம்ம விற்பனை பதிவாக போட்டிருக்கிறோமா அப்படிங்கிறதையும் நீங்கள் தெளிவாக முழுமையாக கேட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் தெளிவாக கிடைக்குங்க. தினமும் மதியம் பதிவில் வந்து பார்த்திங்கன்னா மதியம் ஒரே வேளை பதிவு மட்டும்தான் நம்ம போட்டுட்ருக்கிறோமுங்க. மதியம் 12 மணிக்கு மேலே காங்கேயமான கால்நடைகளில் காளைக்கன்றுகள் ஜோடி, இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற மாதிரி ஜோடி காளைகள், ஒத்தொத்த காளைக்கன்றுகள், தனித்தனி உங்களுக்கு கிடாரி கன்றுகள் எல்லாமே வந்து தெளிவாக விற்பனை பதிவு போட்டு பண்ணிகிட்ருக்கிறோமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டிங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. காங்கேயமான கால்நடைகளில் உங்களுக்கு எந்த சம்மந்தம் ஜோடி காளைகள், வண்டி காளைகள், உழவு மாடுகள், உழவு எருதுகள், கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள், தனித்தனி கன்றுகள் வேணாலும் ஜோடி கன்றுகள் வேணாலும் நம்ம பதிவை தாராளமாக நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வரலாமுங்க. கறவை மாடுகள் வேணாலும் பார்த்துட்டு வரலாமுங்க. நம்ம நேற்று 2 நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த ஒரு ஜோடிகள் வந்து நம்மளே வாங்கியிருக்கிறோம். நல்ல முறையாக உழவு பழக்கம் பழக்கி வச்சுருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு பதிவு வந்து நம்ம நேற்றைய பதிவுக்கு முந்தினைய பதிவில் நம்ம போட்டிருந்தோமுங்க. உழவு பழக்கம் உள்ள உழவு ஓட்டிகிட்டு இருக்கிற வீடியோ போட்டிருந்தோமுங்க. அந்த காளை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இடத்துக்கு வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் விற்பனை பதிவு போடலாம் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோமுங்க. இதை போன அந்த வீடியோவிலேயே பார்த்துட்டு நண்பர் ஒருத்தர் வந்து கண்டிப்பாக காளை வந்து நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி விலை வந்து முடிச்சிட்டாருங்க. இருந்தாலும் நம்ம இடத்துக்கு கொண்டு வந்து அப்படியே ஏற்றி கொண்டு இறக்கி கூடாது அப்படிங்கிறக்காக வந்து நம்ம இடத்துக்கு கொண்டு வந்து கயிறுகள்லாம் மாற்றி மாட்டுக்கு பூச்சி மாத்திரை எல்லாம் கொடுத்து டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் கொடுக்குறோமுங்க. இந்த வீடியோவில் பார்த்துருக்கிற கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தான் வந்து கண்ணபுரம் தேர் திருவிழாவில் வந்து கொடுத்துருந்தோமுங்க. எப்போவுமே அடுத்த கண்ணபுரம் தேர் திருவிழா விற்பனை செய்வாங்க. ஒரு சூழ்நிலையின் காரணமாக வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே விற்பனை செஞ்சாங்க. நல்லா வளர்த்தி வச்சுருக்கிறங்காட்டி நம்மளும் வந்து கொண்டு போய் வாங்கிட்டு வந்திருக்கிறோமுங்க. நம்ம கொடுக்கக்கூடிய கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி கன்றுகள், தனித்தனி கன்றுகள் எல்லாமே வந்து நல்ல முறையாக வளர்த்தி வைக்கிறவங்க நல்ல விலைக்கு விற்பனை செஞ்சிட்றாங்க. செஞ்சுட்டு மீண்டும் நம்முடைய கன்றுகள் வாங்குறாங்க. இல்லை அப்படின்னாலும் அவங்கவுங்களாம் வந்து விற்பனை செஞ்சுட்டு நம்மகிட்ட வாங்குறாங்க. இல்லை நம்மளுக்கே வந்து விற்பனை செஞ்சுட்டு திருப்பி நம்மகிட்டயே ஒரு ஜோடி அல்லது ஒரு காளை கன்றுகள் இல்லை கறவை மாடுகள் அந்த மாதிரி மாற்றி கொண்டு போயிட்டுருக்காங்க. இந்த வீடியோவில் பார்க்குற கன்று வந்து பார்த்திங்கன்னா 10 மாதத்துக்கு முன்னாடி நம்ம கொடுத்துருந்தோம், பல் போடாமல் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாடு ரெண்டும் நல்லா பழக்கி வச்சுருக்கிறாங்க. உழவு ஓட்டி நல்லா தரமான பழக்கத்தில் நல்லா தெளிவாக பழக்கி வச்சுருக்கிறாங்க. இதுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பல் போடக்கூடிய தருவாயில் இருக்குதுங்க. இன்னும் ரெண்டுமே வந்து பல் போடாமல் இருக்குது. சுழி சுத்தமாக கொடுத்துருந்தோம். அதே மாதிரி மாடு திரும்பி வந்திருக்குது. நம்ம கொடுத்தது வந்து வேலை பழக்கம் மட்டும் எச்சா திரும்பி வந்திருக்குதுங்க. நண்பர்கள் நிறைய அளவில் கூப்பிட்டுருந்தீங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் விற்பனை பதிவு நம்ம போடுறோம்னு சொல்லியிருந்தோங்க. ஆனால் விற்பனை பதிவு போடுறதுக்கு உண்டான சூழ்நிலை அமையலைங்க. நான் ஏற்கனவே வந்து நண்பர் வாங்கிட்டாருங்க. வந்து காலையும் வந்து பார்த்துட்டு நம்ம இடத்துல வந்து இறக்கிட்டு கயிறுகள்லாம் மாற்றி, சரி பொங்கல் நாள் கயிறுகள்லாம் மாற்றி கழுவி அனுப்பிச்சி விட்றலாம், பூச்சி மாத்திரைலாம் போட்டு அனுப்பிச்சி விட்றலாம் அப்படிங்கிறக்காக வந்து ரெடி பண்ணியிருக்கிறோமுங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கிற கன்றுகள் இரண்டுமே இதோட விற்பனை விலை நிலவரம் 1,15,000 ரூபாய்க்கு வந்து நம்ம விற்பனை செஞ்சுருக்கிறோமுங்க. இது போல் ஜோடி கன்றுகள் வேணாலும் நீங்கள் ஒரு 1 ரூபா, 90 ரூபா, 95 ரூபா, 1 லட்சம், ஒரு 1.20 இந்த ரேஞ்சில் நீங்கள் வாங்கலாமுங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா 2 பல் 4 பல்னா இன்னும் கொஞ்சம் இதே மாடு நல்லா ஒப்பனைலாம் ரெண்டும் ஒரே மாதிரி செயற்கையான மாடுகளாக இருந்தால் ஒரு 1.25 ரூபா, 1.40 வரைக்கும் கூட விற்பனை ஆகுதுங்க.
இல்லை நம்ம பதிவில் பார்த்து தொடர்ந்து வாங்க முடியல அப்படின்னாலும் கண்ணபுரம் தேர் திருவிழா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு 3 மாதத்தில் வந்து வரும். அந்த கண்ணபுரம் தேர் திருவிழாவுக்கு வந்தீங்கனாலும் இந்த மாதிரி ஜோடி காளைகளை நீங்கள் பார்த்து ஒரு காளைக்கு நீங்கள் ஒரு 20 30 ஜோடிகள் 40 50 ஜோடிகள் வந்திருக்குங்க. ஒவ்வொன்றா பார்த்து நீங்கள் தெளிவுபடுத்தி செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாமுங்க. இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா 1,15,000 ரூபாய்க்கு விற்பனை ஆகி டெலிவரி நம்ம இன்றைக்கி கொடுக்குறோமுங்க. பொங்கல் நாளைக்கு மாட்டு பொங்கல் அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டெலிவரி கேட்டாங்க, நம்மளும் அனுப்பிச்சி விட்ருக்குறோம். இந்த பூச்சிக்காளை அப்படிங்கிறது நேற்று பதிவில் முந்தின பதிவில் போட்டிருந்தோமுங்க. 2 பல் காளை, வண்டி உழவு பழக்கம் எதுவும் இல்லை அப்படின்ட்டு போட்டிருந்தோம். நேற்று வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் நேரில் வந்து இந்த காளையை வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுத்துட்டாங்க. இந்த காளை வந்து பார்த்திங்கன்னா திருச்சி பகுதிக்கு இனச்சேர்க்கைக்காக போகுதுங்க. ரெண்டாவது வந்து ஜல்லிக்கட்டு விளையாட்டுக்கும் பழகிக்கலாம் அப்படிங்கிறக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரபலமான நண்பர் ஒருத்தர் வந்து எடுத்துருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 90,000 விலை போட்டிருந்தோம். ஒரு 80 ரூபாயில் அனுசரித்து தான் நம்ம கொடுத்தோமுங்க. இந்த மாதிரி காளைகள் வேணாலும் தொடர்பு கொள்ளுங்க. இந்த காளை வந்து ஏற்கனவே நம்ம வந்து 29,000 ரூபாய்க்கு நம்ம வந்து ஒரு 10 மாதத்து கண்ணில் நம்ம கொடுத்துருந்தோமுங்க. திருப்பி நல்ல முறையாக வளர்த்தி 2 பல் போட்டு நல்ல ஒரு ஜெய்ஜனிக்கு ஒரு தெளிவான மாடை வளர்த்தி திருப்பி நம்முடைய கொடுத்துருக்காங்க. இந்த ஜோடி காளையில் வந்து பார்த்திங்கன்னா 1,05,000 ரூபாய் நம்ம பதிவு போட்டிருந்தோமுங்க. இதுவும் வந்து நம்ம ஆல்ரெடி விற்பனை செஞ்சிட்டோம். இதுவும் வந்து உழவு பழக்கம் வண்டி பழக்கம் தெளிவாக இருக்குன்னு சொல்லி போட்டிருந்தோமுங்க. நேரில் வந்து பார்த்து இந்த மாதிரி மாடுகள் பிடிச்சி பார்த்து ஜோடியெல்லாம் பிடிச்சி பார்த்து ஓட்டி பார்த்து கைகால் சுத்தம் இருக்கா சுழி சுத்தம் இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்து எடுத்துகிட்டு போகிற நண்பர்களும் நிறைய எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. நீங்களும் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் காலையில் நீங்கள் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் வாங்க. நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுக்கலாமுங்க. இல்லை ஃபோட்டோ வீடியோ பார்த்து நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் எல்லா மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் சிறப்பாக நம்ம பண்ணி கொடுத்துருக்குறோமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கணும் அப்படின்னு தெரிவிச்சுக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி.